பிரபஞ்சம் கூறும் நியதிகள். எதுவும் இங்கே நிரந்தரம் இல்லை. காரணம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. ஏற்றத்தாழ்வே என் இயக்கத்திற்கான காரணம். இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை நகராது. எல்லாமே இங்கு ஆற்றல் பரிமாற்றம்தான். வெறும் பிரச்சனைகள் மட்டுமே தொடர்ந்து இருக்க முடியாது. எதையும் நினைத்து கலங்காதே. எல்லாம் என் மாயை விளையாட்டுத்தான். இந்த வாழ்க்கையில் எல்லா அனுபவங்களையும் பெற்றுவிட்டு என்னிடம் வா. எப்போது நீ வந்த வேலை முடிகிறதோ அப்போதே என்னுடன் கலந்து விடுவோம். உனக்கு துணையாக பல கோடி ஜீவராசிகளை படைத்திருக்கிறேன். அவற்றோடு அன்பால் இணைந்திரு, அனுபவங்களை பெறு. உன் பின்னால் இருந்து மறைமுகமாக நான் தான் செயல்படுகிறேன். எதுவுமே உன் கையில் இல்லை. எப்போது மகிழ்ச்சியாய் இரு. இடுக்கண் வருங்கால் நகு. துன்பத்திலும் சிரிக்க பழகு. அப்போது என்னால் உனக்கு பிரச்சனை கொடுக்க முடியும். இதுவே பிரபஞ்ச நியதிகள் ஆகும்.